நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குருவின் அதிசார பலன்கள் மகர ராசி நேர்களுக்கு, காலச்சக்கரத்தின் 10வது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி நேர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், இது அனைத்திற்கும் வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறார். குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கு என்னவாக இருக்கிறார் அப்படின்னா, குருவை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா 3, 12 கூடையவராக இருக்கிறார் குரு பகவான். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு இதுவரை 6ஆம் இடத்துல இருந்தவர், ருண ரோக சத்ரு குருவாக இருந்தவர், இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். 7ஆம் இடத்துக்கு வர்றவர் உச்ச பலம் அடைகிறார். 7ஆம் இடத்துக்கு வர்ற குரு பகவான் உச்ச பலம் அடைந்து பார்க்கிறார் உங்களை. அப்போ பார்வை பலன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. குரு அப்படிங்கிறவர் நன்மையை செய்யக்கூடியவர், 100% சுபரானவர். அவரோட பார்வை அப்படிங்கிறது 100% உங்களுக்கு நற்பலன்களையே தரும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது சத்தியமான ஒரு உண்மையாக இருக்குது. குரு அப்படிங்கிறது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி முன்னேற்றங்களை தரக்கூடியவர் தான் குரு. குருக்குன்னு ஒரு ஸ்பெஷலே இருக்குதுங்க. குரு இல்லாத வித்தை பால் அப்படிம்பாங்க. ஏன்னா குரு அவ்வளவு முக்கியமானவர் வாழ்க்கையில். இப்போ குரு ஒரு பக்கம் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கறதுனால முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் சரியாகும், முதல்ல மனதில் உடலில் ஒரு தெளிவு பிறக்கும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரும், நீங்கள் யார் என்று உங்களுக்கும் தெரியும், வெளியில் உள்ளவங்களுக்கும் தெரிய வரக்கூடிய ஒரு நல்ல கால சூழ்நிலையை உருவாக்குறார். குறிப்பாக திருமணம் அப்படிங்கிறது நடந்தே ஆகணும். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ தான் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுது. வரன் தேடி வரக்கூடிய நல்ல காலகட்டம். இந்த காலகட்டத்தை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக அமைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சமசப்தமாக இருக்க குருவால் குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குருச்சந்திர யோகம் கூடுமான வரையும் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய யோகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக மகர ராசி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வேலை தொழிலில் நல்ல முன்னேற்றம் இல்லை, வேலையில் ஒரே நெருக்கடி, ப்ரெஷர், டென்ஷனாக இருக்குது. அதே போல் தொழில் செஞ்சால் சரியான லாபம் இல்லை, லாபமே வர்றதில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 2ஆம் இடத்துல இருக்க ராகு 8ஆம் இடத்துல இருக்க கேதுவால் நடக்கக்கூடிய சில மாற்றங்களால் உங்களுக்கு இந்த மாதிரி தடை தாமதங்கள் உருவாகிட்டு இருந்துச்சு. அது குரு பகவான் இப்போ பார்வை பலனால் பார்த்தீங்கன்னா அதை சரி செய்கிறார். குருவின் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. ஆமாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, எதுக்கும் அவசரப்படக்கூடாது, ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படணும். ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை சில நேரங்களில் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் பல்வேறு விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்கிறீங்க. அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசரப்படக்கூடாது. ஒரு நல்ல நேர, அதாவது தடைகள் இருந்த நேரத்தை போக்கி நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கிறார் குரு பகவான். அப்போ கடன், பகை, நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் உருவாகிருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வகையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மகர ராசிக்கு ஒரு தெளிவும் பொலிவும் முன்னேற்றமும் நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஏன் கேளுங்க, தொழில் வேலை அமைப்புகள் சார்ந்து இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குழப்பமான சூழ்நிலையிலே இருக்காங்க. சரியான வேலை அமையலை, சரியான தொழில் அமையலை, ஆமாம், எங்கேயுமே எதையும் செய்ய முடியலை, ஒரே ஸ்ட்ரகிளிங்காக இருக்குது, செலவு ஜாஸ்தியாகுது, வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்கள் நீங்கி, ஆமாம், உடல் ஆரோக்கியம் வந்து சரியாகி, அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய விஷயங்கள், நீங்கள் எடுத்த முயற்சிகளோட வெற்றி வாய்ப்புகளை பறிக்க வேண்டிய காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, இந்த காலகட்டத்துக்கு ஏதாவது பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும், அடுத்து வரக்கூடிய நிலைகள், கோச்சார நிலைகளும் சரி, அடுத்து வரக்கூடிய உங்கள் தசாபுத்தி அமைப்புகளில் எந்தெந்த விஷயங்களை எந்தெந்த காலகட்டத்துக்கு செய்யலாம், பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான தகவல் அப்படிங்கிறது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷனை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எந்தெந்த காலகட்டத்துக்கு உகந்ததாக இருக்குது, உங்களுக்கு அனைத்து திருமணம் மற்றும் வேலை தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.